நம்முடைய இந்திரா காந்தி பள்ளியில் இரண்டாசிரியராக பணிபுரிகிறேன். வணக்கம் சார். நான் நான் எங்களுடைய பள்ளியில் இந்த நூலகம் அஹ், புது புது வகையான நூல்கள் வந்ததுனால பள்ளி மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமாக அருமையாக ஒவ்வொரு புத்தகமும் படித்து படித்து அந்த தலைப்புகள்லாம் நல்லா இருக்கு, இதில் உள்ள மெட்டி மெட்டீரியல் அவருடைய கருத்துக்களும் நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக எல்லா மாணவர்களும் சக மாணவர்களும் வந்து வாங்கினாங்க. இன்னொன்று, பாரதிதாசனுடைய கவிதைகள், கட்டுரைகள், சில நூல்கள்லாம் நான் பார்த்தேன். அது வந்து ஆங்கிலத்தில் இருக்கு. இன்னும் தமிழ் வழி புத்தகங்கள் வந்து நிறைய இருந்தால் நல்லா இருக்கும். பட் இன்னொன்று ஜெயகாந்தன் நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் இதெல்லாம் நிறைய இருந்தால் இதை விட நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஜெயகாந்தன் நூல்கள்லாம் விரும்பி படிப்பாங்க. நான் அமெரிக்கன் கல்லூரியில் படிக்கும் பொழுது நம்முடைய N C B H நம்முடைய நூலை நம்முடைய புக் சென்டருக்கு வந்து அடிக்கடி நான் வந்து வாங்குவேன். இங்கே உள்ள ப புத்தகத்தில் உள்ள மெட்டீரியல், அதனுடைய பேப்பர்லாம் ரொம்ப தரமாக இருக்கும். எங்கள் டீச்சர்ஸ் கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால் இன்னும் நூல்கள் வந்து இப்போவும் நல்லா இருக்கு. புது புது எழுத்தாளர்கள், கதையாசிரியர்கள், அவங்க படைத்த இலக்கியங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் இதை விட இருந்தால் நல்லா இருக்கும். அப்புறம் விலைகள் டென் பர்சன்ட் பத்து சதவீதம் வந்து கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப தள்ளுபடி பண்ணனால ரொம்ப அருமையாக நம்முடைய ஆஹ், நிறுவனத்துக்கு நன்றி சொல்லு நன்றி சொல்லுகிறோம். இன்னும் ஆஹ், சில பள்ளி சம்மந்தப்பட்ட, கல்லூரி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் ரொம்ப அருமையாக இருக்கு. இன்னொன்று இறையன்பு ஐஏஎஸ் அவர் அவர்கள் எழுதிய இறையன்பு, அவர் எழுதிய புத்தகங்கள் வந்து நிறைய இருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய எழுத்தாளருடைய புத்தகங்கள் இருக்கும். வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக சக மாணவர்கள் வாங்குவாங்க. நன்றி சார், thank you.